இப்போ நம்ம வீட்லேயே இந்த மாதிரி வெள்ளை கோலப்பொடி தயார் செய்யலாம். இது வந்து அரிசி மாவு, பச்சரிசி ரேஷன் அரிசி தான். நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நம்ம கடையில் வாங்குகிற அரிசி மாவு வந்து உங்களுக்கு விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய இந்த ரேஷன் பச்சரிசி கொடுத்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நைஸாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ இது கூடயே நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கோலப்பொடியும் அப்படியே கலக்கிக்கிறேன் கொஞ்சமாக. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கோலப்பொடி போடுற அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து கோலப்பொடி கலக்கிக்கோங்க. நல்லா பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு நல்ல வெள்ளையாக இருக்கும். அரிசி மாவு கோலம் அப்படின்னால ரொம்ப விசேஷம் நம்ம போடுறது. விற்கக்கூடிய கோலப்பொடி வந்து உங்களுக்கு இவ்வளோ வெள்ளையாக இருக்காது. இப்போ நம்ம செய்கிறது பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது அப்படின்னு. சும்மா ஒரு கோடு போடுறேன், அப்படியே எவ்வளோ அழகாக வருது நல்லா. இதனுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் கோலப்பொடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3 டம்ளர் பச்சரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அளவு வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். கோலம் போடுறதுக்கு நல்லா வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ லைன்ஸ் வந்து நல்லா வருது பார்த்தீங்களா. இந்த அளவு வந்து உங்களுக்கு இப்போ கரெக்டாக இருக்கும். கலர் கோலப்பொடி நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 6 கலர் ரெடி பண்ணியிருக்கேன். இது ஃபுட் கலர் கேசரி பவுடர் அப்படின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அதுதான் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஸ்பூன் அளவுக்கு 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன் கேசரி பவுடர் போட்டு. அதே கேசரி பவுடரே தான் ஆரஞ்சு கலர். இது வந்துட்டு உங்களுக்கு வந்து கேசரி பவுடர்லேயே ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம குங்குமம் யூஸ் பண்ணக்கூடிய குங்குமம். இது வந்து நம்ம கருவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, அது வந்து மிக்சியில் போட்டு சாறு எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது நம்ம நீலம் துணிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய உஜாலா நீலம் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கோலப்பொடி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியிருக்கீங்களோ அதில் எல்லாத்துலேயுமே கற்பூரம் எடுத்து இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி இந்த கலர்கள் எல்லாமே வந்து சேர்த்திக்கோங்க. இந்த கலர் வந்து நல்லா டார்க்காக நல்லா கிடைக்கும். கோலப்பொடியில் வந்து இந்த கலர் போய் நல்லா செட் ஆகும். அதுக்காக தான் நீங்கள் எந்த அளவு கோலப்பொடி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கற்பூரம் வந்து நீங்கள் சேர்த்திக்கணும். நான் இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன் கோலப்பொடி போட போகிறேன். அதனால் இந்த சின்னதாக ஒரு கற்பூர விலை எடுத்து நான் வந்து இப்போ போட்டுக்கிறேன். இந்த கற்பூரம் வந்து நம்ம பூஜை அறையிலலாம் சாமிக்கு காமிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கற்பூரம் தான். வந்துட்டு வெள்ளை கோலப்பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டு அந்த கிண்ணங்கள்லேயே அப்படியே ஸ்பூனில் வந்து கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து வெள்ளை கோலப்பொடி வந்து இதில் கலக்கியிருக்கோம். இப்போ நம்ம கலக்கியிருக்கக்கூடிய இந்த கோலப்பொடி வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு ரன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஈவனாக ஒரே மாதிரி கலந்துரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். என்னென்ன கலரெல்லாம் கலக்கி வச்சுருக்கீங்களோ எல்லாமே வந்து இந்த மாதிரி மிக்சியில் ஒரு தடவை திருப்பி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கலர்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு எடுத்தது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம நிழலில் காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வச்சு எடுத்தால் போதும். இப்போ நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து இதை போட்டு வச்சுக்கிறேன். இப்போ எல்லா பவுடருமே இதே மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம மிக்சியில் இதை மாதிரி போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது காஞ்சதுக்கப்புறமா கலர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
அப்படியே என்னுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள்.
ஒரு சில்வர் பிளேட்டில் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக பிளாஸ்டிக் கவர் வச்சு அதில் வந்து இந்த கலர் கோலப்பொடி எல்லாமே நான் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே அப்படியே ஃபேன் காற்றுலேயே வந்துட்டு காய வச்சுட்டேன். வெயிலில் வைக்கல. நல்லாவே வந்து பாருங்கள், எல்லாமே நல்லா காஞ்சு கலர் வந்து நல்லா டார்க்காக கிடச்சிருக்கு.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கோலப்பொடி போட்டு எடுத்திருக்கோம். இதில் வந்து கற்பூரமெல்லாம் சேர்த்துனதுனால லைட்டாக வந்துட்டு உங்களுக்கு அந்த கற்பூரத்தினுடைய வாசம் இருக்கும் இந்த மிக்சி ஜாரில். இப்போ சுடுதண்ணி கொஞ்சமாக சூடு பண்ணி இந்த மிக்சி ஜாரில் ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அதுலேயே வந்து இந்த உப்பு, சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. சுத்தமாகவே வாசமே இருக்காது. இந்த சுடுதண்ணியும் ஊற்றி இந்த உப்பு இதில் இருந்ததுன்னா நம்மளுக்கு மிக்சி ஜாரில் வந்து அந்த கற்பூரம் வாசம் எதுவுமே இருக்காது. இப்போ இந்த தண்ணி இதில் ஊற்றி அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு இந்த ஜாரை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். மிக்சி ஜார் மூடிலையும் இதே மாதிரி நம்ம போட்டு அரைச்ச இந்த பொடியெல்லாம் ஒட்டியிருக்கு. இதுலேயும் அந்த தண்ணியை ஊற்றி அதே மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ கலர் கோலப்பொடி 6 கலரில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஈஸியாக நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வரக்கூடிய மார்கழி மாதத்துக்கும் சரி, தைப்பொங்கலுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம கோலங்கள் போடுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதில் நான் ஒரு சின்ன கோலம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் போட்டிருக்கேன்.
இந்த பிங்க்கு வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு வரேன்.
நான் ரொம்ப சூப்பராகலாம் போடலைங்க, ஒரு சிம்பிளாக தான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே நம்ம கலர் கோலப்பொடி ரெடி பண்ணுறப்ப இன்னுமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.